வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் பங்கு சந்தையில் எந்த பங்குகள் வாங்கி விற்றால் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதை கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் ராசிகளில் மொத்தம் 12 ராசிகள் உள்ளன. அவற்றில் மிதுன ராசியினருக்கு மிதுன ராசி electrical, mining, minerals, power distribution, processing industries, energy sectors, materials, industrial utilities, two-wheeler industries, IT, communication, electronic media, paper printing industries, real estate, building and construction, transport, government undertakings, real estate, fire based, electric based industries, companies, tours and travels, gem and jewels, wind energy, paper printing, communication medias and railways. இந்த பங்குகள் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய பங்குகள். மிதுன ராசியினருக்கு இந்த பங்குகளில் முதலீடு செய்து நல்ல லாபங்களை பெருக்கிக் கொள்ளலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதனை பயன்படுத்தி நீங்கள் நான் மேற்கூறிய இண்டஸ்ட்ரியல் செக்டார்ஸில் உங்களுடைய ஷேர்ஸ், நீங்கள் வாங்க வேண்டிய ஷேர்ஸ்களை நல்ல திறம்பட ஆலோசித்து முடிவெடுத்து வாங்கி லாபம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.